ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவன் பெயர் பார்த்திபன். நாலு மணிக்கெல்லாம் வந்துடு, நான் ஃபோன் பண்ண மாட்டேன் என காலையில் கையில் சிற்றுண்டியை கொடுத்த போது கூறினாள் அம்மா சரஸ்வதி. அதை வேண்டுமென்றே காதில் வாங்கிக் கொள்ளாதவனாய் நகர்ந்தான் பார்த்திபன். வேறு வழியில்லாமல் நாலு மணிக்கு வந்து சேர்ந்தான் பார்த்திபன். முகத்தில் எந்த உற்சாகமும் இல்லை. எரிச்சலும் கோபமும் இருந்தது. ஆனால் அதையெல்லாம் அவனால் அம்மாவிடம் வெளிப்படுத்த முடியவில்லை. அம்மாவும் அவனைப் போல் தான் உடைந்து போயிருக்கிறாள். பார்த்திபன் தளர்வாய் வந்து சேர்ந்தபோது அம்மா வழக்கம் போல் பட்டு சேலை மற்றும் நகைகள் அணிந்து பளிச்சென அமர்ந்திருந்தாள். அத்தனை வழியிலும் அவனுக்கு சிரிப்பு வந்தது. எப்படி அம்மா இந்த வயதிலும் கொஞ்சம் கூட சோர்வு இல்லாமல் ஒவ்வொரு முறையும் இப்படி தயாராகி விடுகிறாள் என நினைத்து கொண்டான் பார்த்திபன். சீக்கிரமா ட்ரெஸ் மாத்திட்டு வா என்றாள் சரஸ்வதி. எடுத்து போக வேண்டிய பழம் பூ ஆகியவற்றை பையில் எடுத்து வைத்து பார்த்திபனை ஒரு முறை தலைமுதல் கால் வரை பார்த்துவிட்டு பெருமூச்சு விட்டாள். பார்த்தி, ம், இந்த தடவை நீ விவாகரத்து ஆனவன்னு நான் சொல்ல போறதில்ல. பின்ன கல்யாணமே ஆகாதவன் சுத்த பிரம்மச்சாரின்னு சொல்ல போறியா என்று கூறி சிரித்தான். அந்த சிரிப்பு அவளை அவமானப்படுத்தி இருக்க வேண்டும். போதும்டா போதும், என் புள்ள விவாகரத்தானவன்னு சொல்லி சொல்லி நான் பட்டதெல்லாம் போதும். விவாகரத்தானவங்க எல்லாம் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்க கூடாதா? ஒரு மனுஷன் இரண்டாம் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு ஆயிரம் கேள்வி, ஆயிரம் விசாரணை. ஏன் விவாகரத்து செய்தான், எதுக்கு செய்தான், அப்படி இப்படின்னு. ச்ச, பார்த்திபனுக்கும் ஆனந்திக்கும் ஒத்து வரவில்லை. அழகும் ஆசையும் மட்டுமே வாழ்க்கையை வழிநடத்தி போவதில்லை என்பதை நிரூபித்துவிட்ட முந்தைய வாழ்க்கை. முழுவதுமாக அவள் மேல் அவனால் குற்றம் சொல்ல முடியாது. அவளுடைய கனவுகள், சிந்தனைகள், இரு குடும்பத்துக்குமான எதிர்பார்ப்புகள், இப்படி நிறைய சொல்லிக்கொண்டே போகலாம். அப்படித்தான் போய்விட்டாள் ஆனந்தி. விட்டு கொடுத்து போயிருந்தாலும் அது விட்டேற்றியான வாழ்க்கையாகத்தான் இருக்கும் என சமாதானப்படுத்தி அடுத்த பயணத்தை நோக்கி செல்ல வைத்தது இருவரையும். முதல் திருமணம் ஏன் விவாகரத்தில் முடிந்தது? பையன் குடிகாரனா இருந்திருப்பான். தினமும் குடிச்சிட்டு வந்தா எவதான் இருப்பா? வேற பொண்ணுங்க கூட தொடர்போ என்னமோ? பெண் பார்க்க போன இடத்திலெல்லாம் எதிர்கொண்ட கேள்விகள் இவை. எல்லாவற்றையும் விட அவனையும் அம்மாவையும் தாக்கிய பெரிய ஆயுதம். அந்த காலம் மாதிரி அந்த விஷயத்துல பொண்ணுங்களை இப்போவெல்லாம் எவனும் ஏமாத்த முடியாது. பொண்ணுங்களெல்லாம் படிச்சு எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சிருக்குதுங்க. இவனுக்கு ஆண்மை இல்லையோ என்னமோ, அதான் போடான்னு போயிட்டாலோ என்னமோ. அடி, மிகப்பெரிய அடி இதுதான். சுருண்டு புழுவாய் போனான் பார்த்திபன். நல்லவேளை ஆனந்தியுடன் ஒரு குழந்தை இல்லாமல் போனது. இல்லாவிட்டால் அந்த குழந்தை தாய் அங்கே தந்தை இங்கே என அல்லாடி இருக்கும் என சமாதானப்படுத்தி கொண்டது மனம். இப்பொழுது தன் ஆண்மையை நிரூபிக்க ஒரு குழந்தை இந்த சமுதாயத்திற்கு வேண்டியிருக்கிறது என்ற உண்மை சுட்டபோது உயிரே போனதை போலானது. வாழ்க்கை என்பது பரீட்சைதான். முதல் பரீட்சையில் தோல்வி என்றால் இரண்டாவது பரீட்சைக்கு இன்னும் அதிகமாக உழைக்க வேண்டியிருந்தது. அங்கெல்லாம் அவனுக்கு சத்திய சோதனை. குடிக்காதவன், கொண்டு வா என கொடுமைப்படுத்தாதவன், கழட்டிவிட்ட மனைவியை தவிர வேறு பெண் தொடர்பு இல்லாதவன் என நிரூபிக்க வேண்டியிருந்தது. உச்சபட்ச அவமானமாக ஆண்மை உள்ளவன் என்பதை நிரூபிக்க மருத்துவ சான்றிதழ் கேட்டனர் ஒரு குடும்பத்தில். அசிங்கப்பட்டாலும் அவர்கள் பக்கமுள்ள நியாயத்தை கேட்கும்போது பாவமாக இருந்தது. அந்த பெண்ணிற்கு முதல் கல்யாணம் இப்படித்தான் தோல்வியில் முடிந்து வீட்டுக்கு திரும்பியிருந்தாள். அதனால் ஆண்மை உள்ளவனா என முதலிலேயே சோதனை. என்ன உலகம்! வெறுத்து போனான் பார்த்திபன். அம்மா, எனக்கு கல்யாணமே வேண்டாம், நான் இப்படியே இருந்துடுறேன் என பல சமயம் மன்றாடினான்.
இந்த கேள்விகளையெல்லாம் தவிர்க்கவே தன் மகனை விவாகரத்து ஆனவன் என்பதை மறைக்க முடிவு செய்துவிட்டாள் சரஸ்வதி. முதல் மனைவி இறந்து விட்டாள் என சொல்லப் போகிறாளாம். குபீரென சிரிப்பு வந்தது. அம்மா, நீ இப்படியெல்லாம் பொய் சொல்லதா இருந்தா நான் வரல என்றான் கோபமாக பார்த்திபன். உண்மையை சொல்லி நாம பட்ட பாடு போதாதா? பொண்டாட்டி செத்ததா சொன்னா மட்டும் விசாரிக்காம விட்டுடுவாங்களா? எப்படி செத்தா, இயற்கையா செத்தாளா இல்லை தற்கொலை பண்ணிக்கிட்டாளான்னு கேள்வி வராதா? அப்புறம் டெத் சர்டிஃபிகேட் கொடுத்தாதான் சம்மதிப்போம்னு சொல்லுவாங்க. அம்மா, என்னை நம்பி எனக்கு கழுத்து நீட்ட எவ்வளவு ஒருத்தி கிடைக்காமலா போவா? எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. அப்படி ஒருத்தி வந்தா கல்யாணத்தை பத்தி யோசிக்கலாம் என்று முடிவாக சொன்னான் பார்த்திபன். அப்படித்தான் வந்தாள் பனிமலர். பெயருக்கு ஏற்ற மாதிரி பனிமலரை போல் கண்களுக்கு குளுமையாக இருந்தாள். அமைதியும் பேச்சில் இழையோடும் மென்மையும் யாரையும் கவர்ந்துவிடும். பெண்ணிற்கு மாப்பிள்ளையை பிடித்திருக்கிறது என்று பனிமலரின் தந்தை ஜெயதேவன் சொன்னபோது ஆனந்தப்பட முடியாமல் அதிர்ச்சிதான் பார்த்திபனை ஆட்கொண்டது. இத்தனை நாளாக பிடிபடாத வாழ்க்கையின் நூல் நுனி கைக்கு கிடைத்து விட்டதே என நிம்மதி பெற முடியவில்லை. அவனை விலக்கிய விசாரணைகள் மனதில் தூறல் விழுந்ததும் மண்ணை கிளறிக்கொண்டு கிளம்பும் காளான்களாய் கேள்விகள் முளைத்தன. நல்ல வசதி, ஒரே பெண், அழகும் படிப்பும் குறைவில்லாமல் இருந்தது. அதுவே அவனுக்குள் பெரிய பெரிய சந்தேகங்களை உண்டாக்கியது. அம்மா, அந்த பொண்ணு அவ அப்பாவுக்கு ஒரே பொண்ணு, நல்ல வசதி, படிச்சிருக்கா, வேலைக்கு போறா, கை நிறைய சம்பாதிக்கிறா, ரொம்ப சுதந்திரமா இருக்கா. அவளை அவ அப்பா ஏன் ரெண்டாம் தரமா எனக்கு கொடுக்கணும்? ஏற்கனவே அவளுக்கு கல்யாணமும் ஆகல, விவாகரத்தோ புருஷன் செத்தோ போகல. அப்படி இருக்கும்போது ஏன் இரண்டாம் தாரமா அவர் தரணும்? இருக்கலாம்ப்பா, ஏதாவது காரணம் இருக்கலாம். சில பொண்ணுங்களோட ஜாதகம் கூட அப்படி இருக்கலாம். முதல் தாரமா போகாதுன்னு இருக்கலாம். அப்படி இருந்தா எவ்வளவு பணம் இருந்த வசதி இருந்து என்ன பயன்? இரண்டாம் தாரமாக தான் வாழ்க்கை அமையும். அதையெல்லாம் நினைச்சு அவ அப்பா முடிவு பண்ணியிருக்கலாம். அவனால் இதை நம்ப முடியவில்லை. அம்மா, இந்த ஜாதகம் ஜோசியம் இதிலெல்லாம் எனக்கு நம்பிக்கை இல்லை. உனக்கு நம்பிக்கை இல்லைன்னா என்ன, அவருக்கு நம்பிக்கை இருக்கலாம் இல்லையா? நமக்கென்ன, தேவையில்லாமல் எதையாவது கிண்டி கிளறி கடைசியில் நம்ம மேலேயே அவங்களுக்கு சந்தேகம் வந்துட போகுது. நம்மை பொறுத்தவரை நல்லது தானே நடந்திருக்கு, என்ன காரணமாவது இருந்துட்டு போகுது, நமக்கென்ன, எதையும் போட்டு குழப்பிக்காம அடுத்த வேலையை பார்ப்போம் என தீர்மானமாக சொல்லிவிட்டாள் சரஸ்வதி. உண்மையை அறியாமல் வாழ்க்கை சாத்தியமில்லை. காதல் தோல்வி என்று ஏதாவது இருக்கலாம். அதனால் மனம் வெறுத்து கூட இந்த வாழ்க்கைக்கு சம்மதித்திருக்கலாம். இல்லையில் உடல் ரீதியாக ஏதாவது குறைபாடு. இரண்டாம் கல்யாணம் என்றால் அந்த அளவிற்கு பிரச்சனை வராது என நினைத்திருக்கலாமோ? பெண் கிடைக்காமல் அலைந்தவன் இதையெல்லாம் பெரிதாக நினைக்க மாட்டான் என கணக்கிட்டிருக்கலாமோ? எது எப்படியோ உண்மையை தெரிந்து கொள்ளாமல் திருமணத்திற்கு சம்மதிக்கப் போவதில்லை என முடிவு செய்தான். சந்திக்க விரும்புவதாக பனிமலருக்கு போன் செய்தான் பார்த்திபன். சந்திக்கும் இடத்தை குறிப்பிட்டு அவளே வந்து சேர்ந்தாள். இரண்டு காஃபிக்கு மட்டும் சொல்லிவிட்டு அவளை ஆழமாக பார்த்தான். இரு கைகளையும் மார்புக்கு குறுக்கி கட்டியவாறு அழகாக சிரித்து கொண்டிருந்தாள் பனிமலர். காஃபி வந்ததும் அவனும் விஷயத்திற்கு வந்தான். தயக்கமாய் ஆரம்பித்தவன் தடதடவென கேட்க துவங்கிவிட்டான். உங்களுக்கு ஜாதகத்தில் நம்பிக்கை இருக்கா? அவள் குழப்பமாக சிரித்தாள். ஏன் கேட்குறீங்க? கல்யாணமாகி விவாகரத்தான என்ன கல்யாணம் பண்ணிக்க முன் வந்திருக்கீங்களே, ஜாதகத்தில் உங்களுக்கு முதல் தாரமாக கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு இருக்கா? இப்பொழுது அவள் வாய் விட்டு சிரித்தாள். உங்களுக்கு இப்படி யாராவது சொன்னாங்களா? இல்லை, நானா தான் கேட்குறேன்.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. அப்படியே இருந்தாலும் எனக்கு இந்த ஜாதகத்துல எல்லாம் நம்பிக்கை இல்லை. அடுத்து வேற ஏதாவது சந்தேகம் இருக்கா? அவள் கேட்பது கேலியாக இருந்தாலும் அவனால் அடுத்த சந்தேகத்தை கேட்காமல் இருக்க முடியவில்லை. பொதுவாக பொண்ணுங்க ரெண்டாம் தாரமாக ஒரு வாழ்க்கையை விரும்புறதில்ல. சந்தர்ப்ப சூழ்நிலை, பொருளாதார பிரச்சனை என ஏதாவது ஒரு காரணத்தால தான் விதியோட தலையில போட்டுட்டு கல்யாணம் பண்ணிப்பாங்க. ஆனால் உங்ககிட்ட எந்த குறையும் இல்லை. நல்ல படிப்பு, வேலை, சம்பாத்தியம், அப்பாவுக்கு ஒரே பொண்ணு, வசதி எல்லாம் இருந்தும் நீங்கள் என்ன கல்யாணம் பண்ணிக்க சம்மதிச்சது குழப்பமா இருக்கு. காதல் தோல்வி ஏதாவது? இப்போது அவனும் சிரித்தான். உங்க கேள்வி நியாயமானது தான். நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்க காரணம் இருக்கு. என்னோட ஜாதகம், காதல் தோல்வி இதெல்லாம் காரணம் இல்லை. எங்கள் அப்பா தான் காரணம். சின்ன வயதிலேயே எங்கள் அம்மா செத்துட்டாங்க. இன்னொருத்தி தன் வாழ்க்கையில வந்தா என்னோட வளர்ச்சி நல்லா இருக்காதுன்னு அப்பா முடிவு செஞ்சு தனக்கு இன்னொரு வாழ்க்கையை அவர் தேடிக்கவே இல்லை. ஆரம்பத்தில் அவரோட உணர்வுகள் எனக்கு புரியாவிட்டாலும் காலம் போக போக அவர் தனிமையில் இருக்கிறதை என்னால் புரிஞ்சுக்க முடிஞ்சது. அப்பா அப்பாவை நான் கல்யாணம் பண்ணிக்க சொன்னேன். இத்தனை வயசுக்கு மேலே எதுக்கு கல்யாணம் என மறுத்துட்டாரு. ஆனால் அவரோட தனிமை எனக்குள்ள பெரிய குற்ற உணர்வை உண்டாக்கிடுச்சு. நான் தான் அவரை கடைசி வரை பார்த்துக்கணும். ஆனால் வர்றவன் அவரை புரிஞ்சுக்கணுமே. அவர் காலம் பூரா தனிமையில் வாழ நேர்ந்தா அவரோட நிலைமை எப்படி இருக்கும்? மனைவி இல்லாமல் அவர் பட்ட கஷ்டம், தனிமை உணர்வு எல்லாத்தையும் அதையெல்லாம் அனுபவித்த ஒருத்தரால தான் அவர் அவரோட அவரை புரிஞ்சுக்க முடியும். நான் மட்டும் அவருக்கு மகளாக இருந்தால் போதாது, வர்றவனும் ஒரு மகனாக இருக்கணும். நீங்கள் அவரை சரியாக புரிஞ்சுப்பீங்கன்னு தோணுச்சு. அதனால தான் உங்களை தேர்ந்தெடுத்தேன். என்னோட எண்ணங்கள் சரியா? பனிமலர் ஆர்வமாக கேட்க ஆச்சரியமாக அவளை பார்த்தபடி ஆமோதித்தான் பார்த்திபன்.